ஆண்டவர் உங்களுக்கு போதனை செய்து உங்களுக்கு போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழியை ஆண்டவர் காட்ட போகிறார். இந்த பாதையில நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அங்க தடை இருக்காது. ஆண்டவர் காட்டுகிற இந்த பாதையில நீங்க போனீங்கன்னா அங்கு ஆசீர்வாதம் ஏற்படும். அங்கு எந்த ஒரு சமாதான குறைவும் வராது பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவர் இந்த மாதத்துல அவர் உங்களுக்கு போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழியை ஆண்டவர் காட்ட அவர் உங்களோடு கூடவே வருகிறார். அவர் கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்குகிற தேவன், தடைகளை நீக்கி போடுகிற தேவன். இந்த மாதத்திலே உங்க குடும்பத்துக்கு முன்பாக, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு முன்பாக, உங்க வேலை வருமானத்திற்கு முன்பாக, ஊழியத்தின் பாதைகளுக்கு முன்பாக அவர் போய்கொண்டிருக்கிறார். நீங்க கலங்காதீங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். எங்களை கிருபையாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் போதித்து அவர்களை வழிநடத்தி ஆசீர்வதித்து மகிழ.